ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. நாம் அலகு செவன்லேருந்து ரிவர்ஸில் ரிவிஷன் பண்ணிட்டு வரோம். அலகு செவன் வந்து நம்ம ரிவிஷன் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அலகு சிக்ஸும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போது அலகு ஃபைவ்ல வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அதில் உவமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல்னு சொல்லிட்டு அதில் கிட்டத்தட்ட ஒரு நூறு வினாக்கள் மேலே பார்த்தோம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா பழமொழிகளின் பொருளறிதல் தான் அலகு ஃபைவ்ல பார்க்க போகிறோம். அலகு ஃபைவ் எதை பற்றி கொடுத்துருக்காங்க நம்ம சிலபஸில் அப்படின்னா வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டாபிக் கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடை தேர்ந்தெடுத்து எழுதுதல் அது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் செய்தித்தாள் தலையங்கம் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளுதுன்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு டாபிக் இருக்குது. ஆறு டாப்பிக்கில் நேற்று ஒரு ரெண்டு டாபிக் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்றைக்கி ஒரு டாபிக் ஃபினிஷ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடை அறிதல் இருக்குது இல்லைங்களா. இது நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துட்றேன். அந்த டாபிக் ஃபினிஷ் பண்ணிட்டா அலகு ஃபைவ் ஃபினிஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அலகு த்ரீக்கு மூவ் பண்ணிடலாம். அதில் மரபு தமிழ் தான் நிறைய இருக்கும். திணை மரபு, பால் மரபு, கால மரபுன்னு சொல்லிட்டும், அதுக்கப்புறம் எழுது திறம்னு சொல்லிட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல் அதெல்லாம் இருக்கும். நமக்கு வந்து மேஜராக நிறைய டாபிக் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அலகு நமக்கு ஒன்று ரெண்டு மூணுலேயும் நிறைய டாபிக்ஸ் இருக்குது. அதுவுமே நம்ம ஃபாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ணிடலாம். அலகு ஃபைவ் வந்து நாளைக்கு ஒரு டாபிக் கொடுத்தா ஃபினிஷ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அலகு ஃபோர் போயிடலாம். அலகு ஃபோர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கலை சொற்கள் மட்டும்தான் இருக்குது. அது ஒரே ஒரு டாபிக் தான். அலகு த்ரீ டூ ஒனில் தான் வந்து ஒரு கொஞ்சம் ரெண்டு மூ நாலஞ்சு வீடியோ போகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு அலகுக்கும் எக்ஸாமுக்குள்ளே நம்ம ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். ஓகேங்களா? ரிவிஷன் வந்து கண்டிப்பாக நான் உங்களுக்கு எப்படி நான் ஒரு ஒன் வீக்குக்கு பிஃபோர் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து அந்த இருபது நாள் டெஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணணும். ஒரு ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடியே நான் அந்த ரிவிஷனும் ஃபினிஷ் பண்ணிடுறேன். உங்களுக்கு எல்லா வீடியோவுமே இருக்கும். அலகு செவன்லேருந்து அலகு ஒன்று வரைக்குமே ரிவிஷன் வீடியோ இருக்கும். அதை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க பழமொழிகளின் பொருளறிதல். இது வந்து புக்கில் இருக்கிற கண்டென்ட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தென் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினும் நம்ம பார்க்கலாம். எக்ஸாமுக்கு எதெல்லாம் எதிர்பார்க்கப்படலாம்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாமே நம்ம சிங்கிள் வீடியோவில் பழமொழிகள் ரிலேட்டடாக இருக்கிறத நம்ம பார்த்து முடிக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் அதோட யூஸ் வந்து உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலில் இருபது நாட்களுக்கு இருபது டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு முழு மாதிரி தேர்வுகள் போயிட்டுருக்கு. நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கிற இலக்கணம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ அலகு ஒன் நாளைக்கு டெஸ்ட்டு கொடுக்க போகிறோம் பிடிஎஃப். இது வந்து இந்த டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கணுன்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் இலக்கண பிடிஎஃப் இருக்கும். டெஸ்ட் பிடிஎஃப் ஒன்று ஒன்றா டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டு அதற்கான ஆன்சர் கீ வந்து யூடியூப்பில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் நீங்கள் ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் வினா பார்க்கலாம். எது தவறு? எது தவறு? இதில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா ஓட்டை செட்டியானாலும் இனிக்கும், அன்பான நண்பன் நண்பனை ஆபத்தில் அறி, பட்ட பகலில் படும் கெட்ட குடியே கெடும், மரணம் நாட்காட்டி பார்க்காது. இதில் வந்து பார்த்திங்கன்னா தவறானது வந்து ஆன்சர் ஏ தான், அதாவது ஆப்ஷன் ஏ தான் தவறு. ஓட்டை செட்டியானாலும் இனிக்காது. ஓகேங்களா? பட்ட பகலில் படும் கெட்ட குடியே கெடும், இது வந்து கரெக்டு. மரணம் நாட்காட்டி பார்க்காது, இதுவும் கரெக்டு. அன்பான நண்பனை ஆபத்தில் அறி என்பதும் கரெக்டு. இதுவும் எல்லாமே வந்து நமக்கு கரெக்டு. ஏ ஆப்ஷன் மட்டும் தவறு. அடுத்து தவறான சொற்றொடரை நீக்குக. தவறான சொற்றொடரை நீக்குக. ரெண்டாவதுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, மணிமேகலை மேற்கொண்டால் துறவு வாழ்க்கை. மணிமேகலை மேற்கொண்டால் துறவு வாழ்க்கை. இதில் தவறான சொற்றொடர் தான் நமக்கு மேறு நீக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து தவறு. நட்பாக இருந்தவன் பகைவனாக மாறினான். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே, காலையில் கதிரொளி கேணியில் கொட்டியது. இது எல்லாமே பழமொழிகள். பின்றது வந்து சாதாரண ஒரு சென்டென்ஸு. தவறான சொற்றொடரை நீக்குக. இதில் ஆன்சர் பி, பக்கம் பார்த்து அக்கம் பேசு, இது வந்து தவறான சொற்றொடர். யாதும் ஊரே யாவரும் கேளீர், பதறிய காரம் சி காரியம் சிதறி போகும், கழுதை அறியுமா கற்பூர வாசனை, இது எல்லாமே கரெக்டு. பக்கம் பார்த்து அக்கம் பேசு என்பது தவறு. அடுத்து நான்காவது வினா. நான்காவதுக்கு வந்து answer B, first deserve then desire. இது வந்து என்ன சொல்லுது? முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்படலாமா? டிட் ஃபார் டேட், பழிக்கு பழி. Work is worship, work is worship என்பது செய்யும் தொழிலே தெய்வம், செய்யும் தொழிலே தெய்வம். Little strokes fell great oaks, இது வந்து அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். இது போலையும் வந்து கொஷின் கேட்டுருவாங்க. அடுத்து பொருத்தமான பழமொழியை கண்டறி. இதற்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் சி, பாம்பு அறியும் பாம்பின் கால், பாம்பறியும் பாம்பின் கால். அடுத்து ஆறாவது வினா, ஏழை பணக்காரன். இதற்கு ஆன்சர் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி இருப்பவனுக்கு புளியப்பம் இல்லாதவனுக்கு பசியப்பம். ஏழை பணக்காரன்னு அறிய உதவுவது இருப்பவனுக்கு புளியப்பம் இல்லாதவனுக்கு பசியப்பம். அடுத்து ஏழாவது வினா. ஏழாவது வினாக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, எலிக்கு பகை பூனை, நண்டுக்கு பகை நரி, தவளைக்கு பகை பாம்பும் பருந்தும். அடுத்து சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் என்பதற்கு இணையான தமிழ் பழமொழி. சேரிட்டி பிகின்ஸ் அட் ஹோம் என்பதற்கு இணையான தமிழ் பழமொழி வந்து தனக்கு மிஞ்சியே தானமும் தர்மமும், தனக்கு மிஞ்சியே தானமும் பர் தர்மமும். ஆங்கில பழமொழிக்கு இணையான தமிழ் பழமொழியில் சரியானதை கண்டறிக. Art is long but life is short. Art is long life is short. கல்வி கரையரில் கற்பவர் நாள் சில.
தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் டேஸ் ஆனாலும் நெருப்பை அணைக்கும். வெந்நீராக இருந்தாலுமே நெருப்பை அணைக்கும். உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. உழவு பற்றிய பழமொழியை தேர்வு செய்க. அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும். இப்பழமொழியின் பொருள். மெல்ல பாயும் தண்ணீர் கல்லையும் கரைக்கும் என்பது தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். தொடர்ந்து முயன்றால் தடைகளை தாண்டலாம். தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல் இப்பழமொழியின் பொருள். தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாமல் இப்பழமொழியின் பொருள் வந்து நேரமின்றி உழைப்பது. நேரமின்றி உழைப்பது. கீழ்கண்டவற்றுள் சரியான பழமொழியை தேர்வு செய்க. நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். தீயொழுக்கம் டேஸ் நீர் போன்றது. கானல் நீர் போன்றது. பொருத்தமான பொருள் எதுன்னு கேட்குறாங்க. இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. தீயொழுக்கம் வந்து இருப்பது போல் தோன்றும் ஆனால் இராது. கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்பழமொழி அமைந்த சரியான தொடர். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நாம் நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பதை உணர்ந்து நோயற்ற வாழ்வு வாழ்வோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும். பழையன கழிதலும் புதியன புகுதலும். அடுத்து சரியான சொல்லை இட்டு நிரப்பி பழமொழியை நிறைவு செய்க. க கந்தை ஆனாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. கந்தை ஆனாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. பழமொழியை நிறைவு செய்க. குடல் கூழுக்கு அழுவதாம், கொண்டை பூவுக்கு அழுவதாம். குடல் கூழுக்கு அழுவதாம், கொண்டை பூவுக்கு அழுவதாம். இருபதாவதுக்கு ஆன்சர் பி. அடுத்து கந்தை ஆனாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. இது ரிப்பீட் ஆகுது. குத்துக்கல்லுக்குள் குளிரா வெயிலா பழமொழிக்குரிய பொருள். இது வந்து சொலவடையில் இருத்து. இது வந்து கவலை இல்லாமல் இருக்கிறது. குத்துக்கல்ல மழையில் நனைஞ்சாலும் ஒன்றாகாது, வெயிலில் ஆனாலும் ஒன்றாகாது. அதுபோல் கவலை இல்லாமல் இருக்கிறது. பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும். மரத்தை இலை காக்கும் என்பது மானத்தை பணம் காக்கும். குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருள். குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்பது உழைக்காதவன் செல்வம் அழியும். உழைக்காதவன் செல்வம் அழியும். காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல். இத்தொடர் உணர்த்துவது. காரிகை கற்று கவி பாடுவதிலும் பேரிகை கொட்டி பிழைப்பது மேல். இது வந்து என்ன சொல்கிறாங்க? கவிதை எழுதுவது அரிதுன்னு சொல்கிறாங்க. கவிதை எழுதுவது அரிதுன்னு சொல்கிறாங்க.
ஓகேங்களா? இது வரைக்கும் நாம் என்ன பார்த்தோம்? கொஷின் அண்ட் ஆன்சர் மாதிரி பார்த்தோம். இப்போ வந்து நமக்கு எப்படிலாம் கேட்கலாம், இந்த பத்தாவது இன்னும் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும். அதனால் வந்து நான் இருக்கிற கண்டென்ட், புக்கில் இருக்கிற கண்டென்ட்லாம் நான் வந்து எடுத்திருக்கேன். அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பழமொழி, தாயை போல பிள்ளை நூலை போல சேலைனா உறவு முறையை குறிக்கும். தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. ஃபாஸ்ட்டாக முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஆடிப்பட்டம் தேடி விதைனா உழவு. ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது உழவு. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்காதே, இது வந்து அறிவுரை. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கினா என்ன ஆகும்? மண் குதிரை ஆற்றில் போகும்போது என்ன ஆகும்? கரைஞ்சிரும். தை பிறந்தால் வழி பிறக்கும், நம்பிக்கை. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது நம்பிக்கை. பசியாமல் இருக்க பசியாமல் இருக்க வரந்தருவேன் கொஞ்சம் பழைய பழையது இருந்தால் போடு. பசியாமல் இருக்க வரந்தருவேன் கொஞ்சம் பழையது இருந்தால் போடு என்பது நகைச்சுவை. அடுத்து பழமொழி பொருள் ஃபாஸ்ட்டாக பார்த்துடலாம். அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு, ஒற்றுமையே பலம். அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு என்பது ஒற்றுமை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு, எதையும் அளவோடு யூஸ் பண்ணணும். அச்சாணி இல்லாத தேர் முச்சானாலும் ஓடாது. முக்கியமானவர் இன் இல்லைனா எக்கருமமும் நடைபெறாது. எக்கருமம்னா கருமம்னா செயல், எச்செயலும் நடைபெறாது. அடிநாக்கில் நஞ்சும் நுனி நாக்கில் அமிர்தமும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர். அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும். அப்படின்னா விடாமுயற்சி வெற்றி அளிக்கும். அன்பான சிநேகிதனை ஆபத்தில் அறியலாம், உண்மையான நட்பு. அரைக்காசுக்கு அழிந்த கற்பு ஆயிரம் பொன் கொடுத்தாலும் வராது. கற்பின் பெருமை, கற்பின் பெருமை. ஆழமறியாது காலை விடாதே, எதையும் ஆராய்ந்து பார்த்தல் செயல்பட வேண்டும். ஆழ ஆழமறியாது காலை விடாதனா எதையும் ஆராய்ந்து பார்த்து செயல்படுதல் வேண்டும். ஆனைக்கும் அடிசறுக்கும், பெரியவர்களுக்கும் தவறு ஏற்படலாம். ஆனைக்கும் அடிசறுக்கும் என்பது பெரியவர்களுக்கும் தவறு ஏற்படலாம். ஆடத் தெரியாதவன் அரங்கு கோணல் என்றானாம். விடைய தெளிவின்றி எதையும் குறை கூறாதே. ஆடத் தெரியாதவன் தெருக்கோணல் என்றானாம் கூட சொல்லுவாங்க. அதுதான் வந்து விடை தெளிவின்றி எதையும் குறை கூறாதே. ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பைப்பூ சர்க்கரை, அற்பனுக்கு மதிப்பு. ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பை சர்க்கரைனா ச ஆலை இல்லை அப்படின்னா இலுப்பப்பூ தான் நமக்கு சர்க்கரை. ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம். காலம் மாறலாம். இப்போ நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், நாளைக்கு நாங்கள் பெரிய ஆளாக ஆகலாம். ஓகேங்களா? ஆழ அமுக்க ஆழ அமுக்கினும் நாழி முகவாது, கொல்லக்கூடிய அளவே கொல்லும். ஆழ அமுக்கினும் நாழி முகவாது. எவ்வளோ அது பிடிக்குமோ அவ்வளோதானே பிடிக்கும். அதுக்கு மேலே நீங்கள் என்னதான் அள்ளினாலும் பிடிக்காது, கீழே தான் விழும். இளமையில் இளமையில் கல்வி சிலையில் எழுத்து. இது வந்து இளமையில் கற்பது என்றும் நிலைத்திருக்கும். இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சை, திருப்தியற்ற மனம். இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சைனா என்னது? திருப்தி இல்லாமல் இருக்கிறது. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி திருப்தியற்ற மனம். இட்டு கெட்டார் எவரும் இல்லை, உதவி செய்து கெட்டு போனவர் எவரும் இல்லை. இட்டு கெட்டார் எவரும் இல்லைனா உதவி செய்து கெட்டு போனவர் எவரும் இல்லை. இளங்கன்று பயமறியாதுனா வாலிப துணிவு. இளங்கன்று பயமறியாதுனா வாலிப துணிவு. இறைத்த கிணறே ஊறும், இறையாத கிணறே நாறும். தர்மத்தின் பெருமை. இறைத்த கிணறே ஊறும், இறையாத கிணறு நாறும். பணம் பாதாளம் மட்டும் பாயும் அப்படின்னா பணத்தின் வலிமை. பணம் இருந்தால் என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகுமா? தகுதிக்கு மேலே எண்ணக்கூடாது. உயர உயர பறந்தாலும் பருந்து மாதிரி மேலே பறக்க முடியாது. உரியில் நெய் இருக்க ஊரெல்லாம் நெய்க்கு அலைவான். வேண்டியதை தன்னிடம் வைத்து கொண்டு ஏனையரிடம் வேண்டுதல். அதாவது நம்மக்கிட்ட நெய் இருக்கும்போதே இல்லை ஊரெல்லாம் அலையிறது. உடையவன் பாரோ வேலை ஒரு முழம் கட்டை, உரியவன் இல்லா கருமம் குறைபடல். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னா பிறர் குழப்பத்தில் மகிழ்வடைதல். பிறர் குழப்பத்தில் மகிழ்வடைதல். ஊசி போகுமிடம் பார்ப்பார், உலக்கை போகுமிடம் பாரார். சிறிய விஷயங்களில் கவனம் செலுத்தும் அளவுக்கு பெரிய விஷயங்களில் கவனம் இல்லாமல் இருத்த. ஊசி போகிறத வந்து பார்த்துட்டு இருக்கும்போது உலக்கை போகும் அளவுக்கு பார்க்காம இருக்கிறது. எடுப்பது பிச்சை, ஏறுவது பல்லக்கு. வீண் பெருமை. ஓகேங்களா? எடுப்பது பிச்சை, ஆனால் எடு ஊர் பெருமை வேற. எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவன் பிச்சை எடுப்பானா அப்படின்னா உலோபதித்தனம். எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன, ஈகையின் அவசியம். எட்டி பழுத்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை, கொடுக்காதவங்கிட்ட இருந்தாலும் வாழ்ந்தாலும் ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு அதுக்கு வந்து மீனிங். எய்தவன் இரு இருக்க அம்பை நோவனேன். தப்பபிப்பிராயம். தப்பபிப்பிராயம். எய்தவன் இருக்க அம்பை நோவானேன். ஏழை அழுத கண்ணீர் கூரிய வாளை ஓக்கும். ஏழ்மை கண்ணீரின் வலிமை. ஐந்து பணத்திற்கு குதிரையும் வேண்டும், ஆறு கடக்க பாயவும் வேண்டும். பேராசை. ஐந்து அஞ்சு ரூபாய்க்கு குதிரையும் வேணுமா, ஆறு ரூபாய்க்கு என்ன சொல்லுது, அஞ்சு ரூபாய்க்கு குதிரையும் வேண்டும், ஆறு கடக்க பாயவும் வேண்டுமா. அஞ்சு ரூபாய்க்கு குதிரை வாங்கி அது எப்படி ஆறு கடக்கிற அளவுக்கு பாயும்? அயர் வர மட்டும் அமாவாசை காத்திருக்குமா? ஐயர் வரும் வரை அமாவாசம் காத்திருக்காது, காலம் நில்லாது. ஒரு கை தட்டினால் ஓசை உண்டாகுமா? கூட்டு முயற்சியின் முக்கியத்துவம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒற்றுமையாக இருந்தால் எதனையும் சாதிக்கலாம். ஒற்றுமையாக இருந்தால் எதனையும் சாதிக்கலாம். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னமாகுமா? தகுதிக்கு மேல் எண்ணுதல். கங்கையில் மூழ்கினாலும் காக்கை எப்படி அன்னமாகும்? ஆகாது. தகுதிக்கு மேலே ஆசைப்படுறது. கடுகு சிறிதானாலும் காரம் பெரிது. சிறியதெனினும் சிறப்புண்டு. சிறியதெனினும் சிறப்புண்டு. கந்தையானாலும் கசக்கி கட்டு. தூய்மையாக இருத்தலை பற்றி சொல்லுது. வறுமையில் இருந்தாலும் செம்மையாக வாழ வேண்டும். கரும்பு தின்ன கைக்கூலியா? கரும்பு தோட்டத்தை பாதுகாக்க யானை விட்டது போல.
அடுத்து காகம் திட்டி மாடு சாகாது வீண் பழிக்கு அஞ்சேல். காகம் திட்டி மாடு சாகாதுன்னா வீண் பழிக்கு அஞ்சக்கூடாது. கிட்டத்தாயின் வெட்டன மற. கிடைப்பதற்கு அரியதாக இருந்தால் உடனே மறந்து விடுவது நல்லது. கிட்டத கிட்டாதாயின் அதாவது கிடைக்காதாயின் வெட்டன மற. கிடைப்பதற்கு அரியதாக இருந்தால் அதை நம்ம வந்து நினச்சி பார்க்கக்கூடாது, மறந்துடணும், ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. கிணற்று தவளைக்கு நாட்டு வளப்பமேன் உலகை அறி. கிணற்று தவளைக்கு நாட்டு வளப்பமேன்னா உலகை அறிஞ்சிக்கணும். குற்றமல்ல நெஞ்சு குறுக்குறுக்கம்னா மனசாட்சி உறுத்தல். தப்பு பண்ணவன் நெஞ்சு தான் உறுத்திக்கிட்டே இருக்கும். கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைனா பேராசை. கூழுக்கும் ஆசை மீசைக்கும் ஆசைனா பேராசை. கெட்டாலும் செட்டி கிழிந்தாலும் பட்டு புகழ் மங்காது. கெட்டாலும் செட்டி கிழிந்தாலும் பட்டு புகழ் மங்காது. கெடுவான் கேடு நினைப்பான் அழிவு அழிவை தரும். கெடுவான் கேடு நினைப்பான் என்பது அழிவை அழி அழிவு அழிவை தரும். குடிப்பது கூழ் கொப்பளிப்பது பன்னீர் வீண் பெருமை. குப்பையிலே கிடந்தாலும் குன்றுமணி மங்காது நற்புகழ் மங்காது. குப்பையிலே கிடந்தாலும் குன்றுமணி மங்காது நற்புகழ் மங்காது. பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே. இது பணத்தின் மதிப்பை பற்றி சொல்லுது. கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டுமா? தெளிவு. கைப்புண்ணுக்கு கண்ணாடி வேண்டுமா? கையில் இருக்கிற புண்ணு பார்த்தாலே தெரியும் போது, அதுக்கு எதற்கு கண்ணாடி? கொள்ளர் தெருவில் ஊசி விற்கலாமா? இடமறியா மடமை. கொள்ளர் தெருவில் ஊசி விற்கலாமானா இடமறியா மடமை. அடுத்து ஒரு சிலது தமிழ் தமிழ் பழமொழிக்கு வந்து இங்கிலீஷ் வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துடலாம். தமிழ் பழமொழி, ஆங்கில பழமொழி. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். Strike the road while it is hot. Strike the road while it is hot. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. All that glitter is not gold. All that glitter is not gold. சிறுதுளி பெருவெள்ளம். Little drops make mighty ocean. Little drops make mighty ocean. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? Cast no pearls before swine. Cast no pearls before swine. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பது even one it if does not react the blood blood relation makes you to react. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பது even one if does not react the blood relations makes you react. தாயை போல் பிள்ளை நூலை போல் சேலை. As is the father so is the son. As is the father so is the son. தாயை போல பிள்ளை நூலை போல சேலை. அப்புறம் நம்ம வட்டாரத்தில் பேசக்கூடிய சில பழமொழிகள் பார்க்கலாம். முயற்சி திருவினை ஆக்கம், அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு, சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். இதெல்லாம் ஏன் கொடுத்துருக்கேன்னா கோடிட்ட இடங்களெல்லாம் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அறிவே ஆற்றல், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம், வருமுன் காப்போம், சுத்தம் சோறு போடும், பருவத்தே பயிர் செய், முயற்சி திருவினையாக்கும், அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு, சுவர் இருந்தால் தான் சுத்திரம் வரைய முடியும், அறிவே ஆற்றல், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், வருமுன் காப்போம், சுத்தம் சோறு போடும், பருவத்தே பயிர் செய், பசித்து புசி, பசித்து புசி. அப்புறம் எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு சில பழமொழிகள் பார்க்கலாம். அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில, கல்வி அழகே அழகு, கற்ற வித்த காலத்துக்கும் உதவும், நூறு நாள் கற்றது ஆறு நாள் விட போகும், கற்க கசடற இளமையில் கல் நூல் பலக்கல். அதுக்கப்புறம் கோடிட்ட இடங்கள் மாதிரி கொடுத்துருக்காங்க, அது பார்க்கலாம். கந்தை ஆனாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குடி. அதுக்கு தான் வந்து பழமொழியை படிக்கணும். எலிவலை ஆனாலும் தளிவனை தனி வலை வேண்டும், ஓட்டை சட்டி ஆனாலும் கொழுக்கட்டை வந்தால் சரி. அந்த பழமொழி அங்கே ராங்காக கொடுத்துருக்காங்கல்ல, இதுதான் ஃபுல் ஃபார்ம். ஓட்டை சட்டி ஆனாலும் கொழுக்கட்டை வந்தால் சரி. ஒடிந்த கோல் ஆனாலும் ஊன்றுகோல் ஆகும். ஒடிந்த கோலாக இருந்தாலும் நமக்கு ஊன்றுகோல். கடு கடுகத்தனை நெருப்பானாலும் போரை கொளுத்திடும். சின்ன அளவு தீப்பந்தம் போரையே கொளுத்திடும். சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும். சுடர் விளக்காயினும் தூண்டுகோல் வேண்டும். டென்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிற பழமொழி பார்க்கலாம். உப்பில்லா பண்டம் குப்பையிலே. உப்பில்லா டேஷ் கொடுத்துருக்காங்களா? உப்பில்லா பண்டம் குப்பையிலே. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். உப்பிட்டவரை உள்ளளவும் நனை. ஒப்பிட்டவரை உள்ளளவும் நனை. விருந்தும் மருந்தும் மூன்று வேளை. விரு விருந்தும் மருந்தும் மூன்று வேளை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அடுத்து டுவெல்த் ஸ்டாண்டர்டில் இருக்கிறத பார்க்கலாம் நாம. யானைக்கு அடிசறுக்கும் என்னன்னா, தன்னம்பிக்கை தன்னம்பிக்கையோட வாழ்ந்த என் தந்தை தனியார் சீட்டு குழுமத்தின் பகட்டு விளம்பரத்தால் பணம் கட்டி ஏமாந்தார். அப்போது என்ன சொன்னார்? அவர் வந்து என்ன கான்ஃபிடென்ட்டாக வளர்ந்தாலும் தவறான பாதைக்கு போயிருக்கார். அப்போ யானைக்கும் அடிசறுக்கும். அடுத்து திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான். வாழ்க்கையில் நாம் பிறருக்கு நன்மை செய்து வந்தோம் என்றால் நமக்கு நன்மை கிடைக்கும், தீமை செய்தால் தீமை நடக்கும். இதே தான் திணை விதைத்தவன் திணை அறுப்பான், வினை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லியிருப்பாங்க. குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லைன்னா நட்பு என கொண்ட பிறகு குற்றம் பார்த்தால் நமக்கு பொறுக்கம் மனம் வேண்டும். அப்படி பொறுக்கலைன்னா நட்பு தொடராது. எறும்பு ஊற கல்லும் தேயும். வாழ்க்கையில் சின்ன சின்ன தவறுகளை இழைத்து கொண்டே வருவதால் தன் புகழுக்கு களங்கம் வராது என்று நினைக்கிறோம். மாறாக எறும்பு ஊற கல்லும் தேயும் என்பது போல் நம் புகழ் அழிவதற்கு நாம் செய்த சிறு தவறுகளே காரணமாக இருக்கும். ஊழி பெயரினும் நாம் பெயரார். நற்பண்புகளை கைவர பெற்றவர்கள் வாழ்வில் உயர்ந்து தாழ்வு வந்தபோதும் தன்னிலை மாறாம இருப்பாங்க. அடுத்து கொடுக்கப்பட்ட சொற்களை பயன்படுத்தி பழமொழிகளை உருவாக்கணும் இருக்கிற இந்த சென்டென்ஸ்குள்ள. ஓகேங்களா? கொஷின் இந்த நான் கொடுத்துருக்கிற டைப்பில் எப்படி வேணாலும் கேட்கலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும், அகல உழுவதனை விட ஆழ உழுதல் நன்று. தை இங்கே கொடுத்துருக்காங்களா? உழுவது இங்கே கொடுத்துருக்காங்களா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், இங்கே குறைவற்ற.
அடுத்து ஆடிப்பட்டம் தேடி விதை. தை பிறந்தால் வழி பிறக்கும். அகல உழுவதனை விட ஆழ உழுதல் நன்று. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஆடிப்பட்டம் தேடி விதை. அடுத்து உரிய எழுத்துக்களை நிரப்பி பழமொழிகளை உருவாக்கணும். இறக்கும் காலம், இங்கே டேஷ் கொடுத்துருக்காங்க, இங்கே டேஷ் கொடுத்துருக்காங்க, இங்கேயும் டேஷ். இறக்கும் காலம் வந்தால் பிறக்கும் ஈசலுக்கும் சிறகு. எறும்புக்கு தெரியாத கரும்பு இல்லை. அரண்மனை உறவை காட்டிலும் அடுக்களை உறவு மேல். அடுத்து போதுமன்ற மனமே புண் செய்யும் மருந்து. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. இதுமாரி டேஷ் கொடுத்துடலாம், நாம் அதை ஃபில் பண்ணுற மாதிரி கீழே ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஏற்றம் உண்டால் இரக்கமும் உண்டு. காலம் பொன் போன்றது. வளமிருந்து இடம், வளமிருந்து இடம். ஓகேங்களா? காலம் பொன் போன்றது. கெடுவான் கேடு நினைப்பான், கெடுவான் கேடு நினைப்பான். அடுத்து அகத்தின் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இங்கே வந்து அழகு வரணும். ஓகேங்களா? அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது. அடியாத மாடு படியாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. அடுத்து ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா? Bend the tree while it is young. Bend the tree while it is young. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. As is the mother so is her daughter. As is the mother so is the daughter. ஏற்றம் உண்டானால் இரக்கம் உண்டு. ஏற்றம் உண்டானால் இரக்கம் உண்டு. Every tide has its ebb. சிறு துரும்பும் பல்கத்த உதவும். Small rudders guide great ships. Small rudders guide great ships. சிந்தித்து செயல்படு. You must walk before run. You must walk before run. இக்கரைக்கு அக்கறை பச்சை. Distance lends enchantment to the view. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. Measure is a treasure. Measure is a treasure. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். Make hay while the sunshine. Make hay while the sunshine. இதெல்லாம் நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது படிச்சிருப்போம். அடுத்து இதற்கான ஆன்சர் தான் அங்கே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. சிறுதுளி பெருவெள்ளம். கழுதைக்கு தெரியுமா கற்பனை வாசனை. தானாடா விட்டாலும் தன் த தசையாடும். தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. அடுத்து சொலவடைகள் இருக்கும், அதை பார்த்துட்டா முடிஞ்சது. புண்ணுக்கு மருந்து போட முடியும், பிடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமானா ஒருவர் பிடிவாதம் வந்து தவறானது, அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அடுத்து அணை உடைஞ்சு போனால் வெள்ளம் அழுதாலும் வராது. ஒரு முறை நடந்தால் அதை தடுக்க முடியாது. கடந்த காலத்தை பற்றி நம்ம யோசிக்கிறதை விட்டு நம்ம தவறுலேருந்து பாடம் கற்றுக்கிட்டு நம்ம முன்னேறணும்.
விளைச்சலுக்கும் வெள்ளாமைக்கும் சம பகை. அடுத்து எறும்பு ஊற கல்லும் தேயும். எறும்பு போல் சிறிதாக இருந்தாலும் நம்ம தொடர்ந்து முயற்சிக்கிட்டே இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் நம்ம வின் பண்ணலாம். அப்புறமா குடல் கூழுக்கு அழுவது கொண்டை பூவுக்கு அழுவது அப்படின்னா அடிப்படை தேவைகளுக்கு பொருளாதார நெருக்கடி இருக்கும்போது ஆடம்பர செலவு செய்ய கூடா செய்யக்கூடாது. உழைக்கிற மாடு ஊருக்குள் விலை போகுமா விலை போகும். கஷ்டப்படுறவன் தான் என்ன பண்ணுவான், உழைக்கிற மாடு மாட்டுக்கு தான் மதிப்பு இருக்கிற மாரி நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு தான் ஊரில் மதிப்பு இருக்கும். சொற்பனத்தில் கொண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா. இங்கே ஒன்று பார்த்தோமே, விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சம மக சம பகை. அடுத்து சொற்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்காகுமா. ஜெயிக்க வேண்டும் கனவு கண்டா மட்டும் போதாது, அதற்கான முயற்சி இருக்கணும். நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா. இது சொலவடைகளை கொடுத்துருப்பாங்க, இதெல்லாம் புக்கில் இருக்குது. எதையும் அலசி பார்க்காமல் செயல்படக்கூடாது. ஆயிரம் களம் நல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போலனா ஒரு சிறிய தீமை கூட பெரிய நன்மையை கெடுத்துவிடும். ஆள் கூடுனா பாம்பு சாகுமா, கையை ஊனித்தான் கரணம் பண்ணணும். ஒரு பாம்பு இருக்குது, எல்லாரும் கூடி சேர்ந்தா அந்த பாம்பு சாகடிக்க முடியுமா? யாருன்னா ஒருத்தர் கொம்பு எடுத்து அடித்தாதானே. அது போல் வந்து நம்ம வந்து நம்ம வந்து உழைச்சாதான். காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும், அவரவர் கஷ்டம் அவர்களுக்கு தான் தெரியும். இருப்பவனுக்கு புளியப்பம், இல்லாதவனுக்கு பசியப்பம்னா பிரச்சனை ஒன்று தான், மனிதர்கள் தான் வேறு. அது காசு இருவனுக்கு ஒன்று, காசு இல்லாதவனுக்கு வேறு. நாலு வீட்டில் கல்யாணம், நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டம்னா வீணாக நேரத்தை போக்குவதை விட தவம் செய்வது மேல். அவ் அவப்பொழுது போக்குவதிலும் தவ பொழுது நல்லதுன்பாங்க. பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா. தீயவன் கோடி ரூபாயை கோவில் உண்டியலில் போட்டாலும் புண்ணியம் கிடைக்காது, அதுதான் சொல்கிறாங்க. அதிர அடித்தா உதிரம் விளையும். வாழ்வில் முன்னேற தொடர் முயற்சி செய்தல் வேண்டும். குத்துக்கல்லுக்கு குளிரா வேலானா கவலை இல்லாமல் இருக்கிறது. அகழியில் விழுந்த முளைக்கு சாரிங்க அகழையில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். அப்படின்னா அகழினா என்ன, தண்ணீர் கிடைச்சா போதும், அதுவே அதுக்கு சொர்க்கம். கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. கார்த்திகை மாதம் என்பதே சிறப்பு, அதில் பிறை காண்பது இன்னும் சிறப்பு. அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லை. இதெல்லாம் வந்து இந்த சென்டென்ஸ் நீங்கள் மறக்காமல் இருக்கணும். தட்டி போட்ட ரொட்டிக்கே புரட்டி போட ஆள் இல்லாமல் ஒரு செயலை தொடங்கி அதை அப்படியே விட்டு விடுவது. அல்லுருவம் பக்கத்தில் இருந்தாலும் கில்லுருவ பக்கத்தில் இருக்கக்கூடாது. அமாவாசை இருட்டில் பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான். குத்துக்கல்லுக்கு குளிரா வேலா. இந்த பழமொழிலாம் மறக்கக்கூடாது. All that glitter is not gold. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. லாஸ்ட் ஓகே, இது மட்டும்தான். Art is long but life is short. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில. Barking dog seldom bite. குரைக்கின்ற நாய் கடிக்காது. Even a pin even a pin is good for something. சிறு துரும்பும் பல்குத்த உதவும். Take a time by forelock. காலத்தே கடமை செய். Take a time by forelock. காலத்தே கடமை செய். Bend the tree while it is young. Bend the tree while it is young. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா?
As is the mother so is her daughter. As is the mother so is the daughter. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை. A friend in need is a friend indeed. A friend is friend in need is a friend indeed. உயிர் காப்பான் தோழன். A man of courage never wants weapons. A man of courage never wants weapon அப்படின்னா வல்லவனுக்கும் புல்லும் ஆயுதம். ஓகேங்களா? சூப்பராக நாம் இன்றைக்கி பழமொழிகள் பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டாபிக் தான். ப கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து விடையை சூஸ் பண்ண சொல்லியிருப்பாங்க. புக்கில் வந்து நிறைய இருக்காது. நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து நான் எடுத்து கொடுக்குறேன் உங்களுக்கு. அதை பார்த்துட்டோம்னா நமக்கு அலகு ஃபைவ் ஃபினிஷ் ஆகிடும். அதோட வந்து நம்ம அலகு ஃபோர் கலை சொற்களுக்கு மூவ் ஆயிடலாம். ஃபாஸ்ட்டாக நம்ம ரிவிஷன் பண்ண தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது அலகு ஒன்று வரைக்குமே நான் ரிவிஷன் கொண்டு போய் முடிச்சிடுவேன். ஓகேங்களா? உங்களுக்கு தமிழுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அடுத்து தமிழுக்கு டெஸ்ட் போயிட்டுருக்கு இல்லைங்களா? ஜிஎஸ்க்கும் ஒரு சில டெஸ்ட் மட்டும் கொடுத்துருக்கேன். அதுவும் நான் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். உங்களுக்கு வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.